சுவையோ சுவை.
வார்த்தையே இல்லை என்ன எனக்கு சொல்றதுக்கு.
ம்.
அனைத்து என்னுடைய சொந்தங்கள் உறவுகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்களா நம்புறோம். அதே போல நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம். என்ன நிரஞ்சினி?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
யா, இன்றைய பாத்தீங்கன்னா இப்ப கையில நாங்கள் வச்சிருக்கிறத பார்க்கவே உங்களுக்கு விளங்கி இருக்கும், என்னடா அப்பா இப்படி பழங்களை வச்சிருக்கிறோம்ண்டு. அப்ப எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பழங்களை தான் வச்சிருக்கிறோம். என்ன இப்ப இன்றைக்கு என்ன செய்ய போறோம் நிரஞ்சு?
ம். இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பாரம்பரிய முறையில பழங்களை வச்சு பஞ்சாமிர்தம் செய்ய போறோம்.
பஞ்சாமிர்தம் செய்ய போறோம். என்ன பஞ்சாமிர்தம் என்று சொல்லும் போதே வாயெல்லாம் ஊறுது. அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம். வாங்க, எப்படி நாங்கள் இந்த பஞ்சாமிர்தத்தை செய்ய போறோம் என்ன.
ம்.
அப்ப காணொலியை பார்க்கறதுக்கு முன்னம் இப்பதான் காணொலியை நீங்க முதலாவதா பார்த்து கொண்டிருந்தா மறக்காமல் என்ன செய்யணும் நிறைஞ்சு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்க. என்ன உங்களோட கருத்துக்களை நீங்கள் வாரி வழங்குங்க. என்ன ஓகே, அப்ப நாங்க வீடியோக்குள்ள போலாம் வாங்க.
வாங்க, இப்ப வந்து நாங்கள் பழங்களை கழுவுவோம். என்ன இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க பஞ்சாமிர்தம் செய்ய போறோம். இந்த பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு பழங்கள் எல்லாமே கழுவி கொண்டு வந்துட்டோம். இந்திய நாங்களோட சமையல் காணொலியில பாத்தீங்கன்னு சொன்னா புதுசா ஒரு ஆள் வந்து எங்களோட இணைய போறேன். என்ன கன நாள் ஆள் வேற இல்லை. அப்ப அவாண்ட பழைய காலத்து முறை எப்படி செய்யற அந்த அனுபவத்தோட நாங்க இன்றைக்கு பஞ்சாமிர்தம் செய்வோம். என்ன இப்ப பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பாப்போம் வாங்குவோம். ஆஹ் தரமான தேன், நல்ல நிறைய பேரிச்சம்பழம், ஆப்பிள் எடுத்திருக்கிறோம், ஆஹ் திராட்சை பழம், ஆஹ் நல்ல கனிஞ்ச கதலி வாழைப்பழம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா சர்க்கரையை நான் இடிச்சு சர்க்கரை தண்ணி மாதிரி கரைச்சி வச்சிருக்கிறேன். என்ன
இதுல மூன்று வகையான மாம்பழம் இருக்கு. நல்ல கருத்த குழம்பு மாம்பழம், விளாட் மாம்பழம், அம்பலவி மாம்பழம், நல்ல முத்தின சிவத்த மாதுளம்பழம், பிலாப்பழம், கற்கண்டு. அப்ப இதுல எல்லாமாக பத்து வகையான பொருட்கள் இருக்குது. நல்ல அருமையாக சுவையாக இன்றைக்கு ஒரு பஞ்சாமிர்தம் செய்து பார்ப்போம்.
முதல் வந்து மாம்பழங்களை வெட்டுவோம். என்ன எப்பவுமே பஞ்சாமிர்தத்துக்கு கருத்த குழம்பான் மாம்பழம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவேன். என்ன நான் டுசான் இந்த யூடியூப்புகள் மற்றும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல பாக்குறேன்னா மாம்பழங்களை ஒட்டி போட்டு ஒரு டிசைன் ஒன்று செய்வேன். பாப்போம் எங்களுக்கு வருது உண்டு. பார்த்தீங்களோ, இத இப்படி வெட்டிவேன்.
வாவ்.
சரியோ, நான் இன்றைக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணப்போ இதை இப்படியே வெட்டின மாம்பழத்தை இதுக்கு வலிப்போம். என்ன எங்களோட எக்ஸ்பெரிமெண்ட் இப்ப செஞ்சோன்னிக்க நேரம் இல்லை, நாங்கள் கடகடன்னு வெட்டுவோம்.
இல்ல பெரிய பெரிய துண்டா போடுவோம் என்ன.
ம்
மாம்பழம் எல்லாம் துண்டு துண்டாக்கியாச்சு. இப்ப கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா தான் இருக்கு. அப்புறம் கடைசியில மசிக்கிறது தானே என்ன. இனி வாழைப்பழத்தை இப்படியே எடுத்து என்ன செய்ய போறோம், அவரையும் துண்டு போட போறோம். Chuck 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 chuck.
புள்ள நீங்கள் வாழைப்பழம் பட்டுங்கோ, நான் முந்திரிய பழம் பட்டுறேன். சரியோ?
சரி அம்மா. அம்மா ஏனம்மா பஞ்சாமிர்தத்துக்கு கதறி வாழைப்பழம் தான் கட்டாயம் போடணுமோ?
அது வந்து புள்ள இனிப்பும் கூட சுவையும் கூட. அது இல்லை,
அப்ப இருதயல் பாவிக்க கூடாது. ஆ பேரிச்சம்பழம் போடுவோம் என்ன. இதுக்கு முதல் வித்தை எடுத்து போட்டு இதை அப்படி வந்து பிச்சு போடுவோம்.
தேன் சுவையில இருக்க போதும் இன்றைக்கு. ஒரு பிடி ஒன்று இன்றைக்கு உங்களுக்கு தான்.
ம் முந்தி சின்ன பிள்ளையில பக்க எங்கட வீடுல பக்கத்துல கோயில்கள் இருக்கும்.
ம் ம்
அந்த கோயில்ல போன ஐயர் என்ன செய்யறேன்னா உள்ளங்கையில எப்ப தான் தருவார். நாங்க என்ன செய்யறோம், இப்படி நக்கி போட்டு திருப்பி கையை காய வச்ச மாதிரி கூட திருப்பி வாங்காத மாதிரி போறது.
சுவிஸ்ல அம்மா நீங்க வெட்டுற ஆப்பிள் நான் நாய் ரோட்லயா இங்க என்னன்னு சொல்ற மூணு ஆப்பிள் ஆயிரம் ரூபா.
அருமை அருமை, சரியான விலை.
இந்த விலை ஏன அங்க இப்படி ரோட்லயே மஞ்ச இங்க இந்த மாமரம் இருக்கு இல்லையம்மா, அங்க மாமரம் மாதிரி அங்க ரோடு இருக்கு ஆப்பிள் மரம் என்ன ஆயிரம் இங்க வந்தா அப்புறம் பிள்ளைங்க அப்படி இந்த அருமை.
ஓ ஓ அப்படி இந்த அருமை.
நாங்கெல்லாம் எப்பள உரையும் சாப்பிட்டு வருஷ கணக்கப்பா. ஏன்னு கேட்கல, வெளியால சாப்பிடுறேன் இல்ல. இப்ப என்ன கொடுமைன்னா மாம்பழம் கூட வாங்கி சாப்பிடுனா கிடக்குது, எல்லாம் கிலோ கணக்குல கொடுக்குறாங்க.
ஓப்பா
முதல்ல நூ மூணு நூறு ரூபாய்க்கு தந்தவங்க இப்ப கிலோ அறுநூறு ரூபா எண்ணூறு ரூபாண்டு அரிதா சாப்பிட வேண்டி கிடக்கு என்ன.
ஆமா
ம் பேரிச்சம்பழம் காணும் என்ன, என்ன தேனும் விடுறது தானே.
காணுமா? ம் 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 அதோட நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் போது என்ன விளாம்பழம் என்ன அப்புறம் இப்பதான் எங்களுக்கு ஞாபகம் தர விளாம்பழம் வாங்கி நாங்கள் சொல்ல மறுக்க வைக்க மறந்துட்டோம் என்ன.
ம் ம்
இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்தா எப்படி இருக்கும் தேனும் விட.
ஆமா அம்மாண்ட வாயே கதை சொல்லுது எனக்கு இங்க. என்ன ரஞ்சி தேங்காய் உடைய புரியல?
நான் இன்றைக்கு ஒரு ஆளை வெட்ட போறேன். மாதுளம்பழத்தை வெட்டுவோம் என்ன.
ஒரு முறை ஒன்று இருக்கும் ரஞ்சி.
நான் ஒரு இடத்துல பார்த்திருக்கிறேன், வருதம் இருக்க பாப்போம். உண்மையா சொன்னா கண்ணா, அந்த மாதுளம்பழம் சாப்பிட்டு என்னன்னா ஆளுங்க நாங்கள். இந்த முறையை பாருங்க, உங்களை காட்டுறேன்னா ஐயோ ரத்தம் வருது. இஞ்சி இஞ்சி
உண்மையாவா?
எங்கட நாட்டுல எல்லாமே விலை தானே.
ம்.
இப்போ டுசாந்த் வந்த முறை தான் டுசாந்துக்கு அதன் அருமை தெரியுது. ஆ
ஓ காட்டுங்க ரஞ்சி, முட்டை இருக்கா? ஓ வாவ், சிவப்பு முத்து இஞ்சியம்மா.
ஓ
ஆமா இஞ்ச.
என்ன நீங்க முத்து சாப்பிட சொன்னீங்கண்டா, இவ்வளவு மாம்பழத்தையும் பஞ்சாமிரத்துக்கு போடாம சாப்பிடுவ.
ம்
ஆ
நல்லா இருக்கு. எனக்கு வா ஊருது
அம்மாக்கு வாய் உருதோ?
எனக்கு ஒரு தாங்க வா முத்தி இருக்குன்ற அப்புறம் கொஞ்சம்.
இதே இந்த இந்தியன் மாதுளைன்னு சொல்றதாக்குமே என்ன?
ம் இங்க வாத்திய கிளாவி, இங்க உடனே சாப்பிடணும் ஓடி வந்துட்டு கிளாவி.
இந்தாங்க இந்தாங்க என்ன இந்தாங்க. சரியா உங்களுக்கு எனக்கு தார்.
எப்படி இருக்குமா?
நல்லா நல்லா இனிக்குதானே.
நல்லா இருக்கா? ம்.
ஒரு முத்து கூட சிந்தக்கூடாதம்மா. இனி விளாம்பழம் போடுவோமா?
வாவ், ஓ வாவ், நல்லா கணிஞ்ச வளம் வேணே.
ம்
பஞ்சாமிர்தம் எப்படி செய்யறதுன்ட்டு எங்கண்ட வீடியோ பார்த்தாலே செய்யலாம். என்ன ரஞ்சி?
இல்ல எங்கட வீடியோ பார்த்து செய்யறதை விட வாயூரி பாருங்க எத்தனை பேர் செய்வீங்களாண்டு. உண்மையில நாங்கள் அந்த மிக்ஸ் ஃப்ரூட்டுகள் அந்த ஜூஸுகள் வாங்கி குடிக்கிறதுக்கு பதிலா இந்த பழங்கள்ல நாங்கள் இந்த பஞ்சாமிர்தங்களை செஞ்சு சாப்பிடலாம் என்ன?
உண்மைதான் ரஞ்சி, உண்மைதான்.
உடம்புக்கும் அப்படியே நேரடியா பழங்கள் ஜூஸ் அடிக்கக்குள்ள அதுண்ட
எந்த ஒரு கெமிக்கலும் வராது எங்க உடம்புகளுக்கு.
ம்
எல்லாமே இயற்கையான பல சாறு அப்படி எங்க உடம்புக்குள்ள போக போகுது. என்ன காட்டுங்க, விழுந்துட்ட.
ம் செம்மையா இருந்துச்சு அதை பார்க்க.
அம்மாட்ட வெட்ட பார்த்து நீ எல்லாம் எல்லாரும். உம் பாருங்க மதி காட்ட போறா. இன்னம்மா விடுவேன். ஓ சுளைகளை தனியா அடுக்குறீங்களே நம்ம என்ன?
சுளை சுளை.
அம்மாட்ட சந்தோஷத்தை பார்த்து என்ன சுளிய காட்டு
அதான்
எடுங்கம்மா, சுளையில எடுங்க.
இப்ப எல்லா பழங்களுமே வட்டியாச்சு என்ன?
ம்
இனி இதுக்குள்ள மேலதிகமா சில பொருட்களை வந்து போட போறோமே நம்ம.
ஓ ம்
ம்
நல்ல கற்கண்டு வாங்கினாங்களே என்ன?
ஆ
இனி சர்க்கரை தண்ணியை வந்து ஊற்றுவோம் என்ன?
ம்
வடிகட்ட போறோம்.
இந்த கல் மண்ணுகள் இருக்குமேனே.
ம் நாங்கள் எதுக்கு சீனி போட இல்லை.
ம் சர்க்கரை தான்.
ம் சர்க்கரையும் தேனும் தான் ஊற்ற போகிறோம்.
ம்
இதோட தரமான சுத்தமான தேனை ஊற்றுவோமா.
ம்
ஆ
ஆ தேன் விழவே இதான் வாயெல்லாம் இது ஊறுதம்மா எனக்கு.
ம் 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 நல்லா இருக்கு என்ன பார்க்க. இப்ப தேன், ஆஹ் சர்க்கரை, சர்க்கரை தண்ணி, கற்கண்டு எல்லாம் போட்டாச்சு. இனி ஒரு கலவை ஒன்று கலக்க போறோம்.
ஆ என்ன கலக்கப்பா இது.
இது கலக்கிறது இனி முக்கியம் இல்லையா? நீ வேற மசிச்சு
இது மசி
நானும் அம்மா முண்டைக்கு ஓட்டி ஓட்டு மசிக்கிறவன்.
போட்டி போட்டு ஆ
எனக்கு தான் கூடவே சொல்லிட்டேன்.
என்ன இது வாய் ஊறுது எனக்கு.
இப்ப வேணும். ம்
தேன் தாண்டா மிதக்குதடா, தேன் தாண்டா மிதக்குது.
தேன் எனக்கு வாய் ஊறுது எனக்கு. ஐயோ. ஆ
ஆறு ஆறுக்கு வேணும் டப்புன்னு கையை நீட்டுங்க தாரேன் நான் கையில. இப்ப பாத்தீங்கண்டா பதினோரு விதமான பொருட்கள் போட்டு இந்த பஞ்சாமிர்தம் செஞ்சு செய்யறவன இன்னும் கொஞ்சம் மசிய விட்டி ஐயோ வாய் ஊறுது.
ஆ சும்மா வாய் ஊறுது.
ஆனால் மாதுளம்பழம் நசிக்காத.
ஆனா அந்த வாசம் இருக்குல்லம்மா, அது வித்தியாசமா இருக்குது.
உம் மாம்பழம் தேன் எல்லாம் தனிப்பட்டு
என்ன அந்த வாசம் என்ன எல்லாம் போட்டது. ஆ
யாருக்கு வேணும் கையை நட்டுங்கோ, கையில உங்களுக்கு இல்ல, எங்கட அன்பு சொந்தங்கள் யாருக்கு வேணும்னு கையை நட்டுங்கோ, நான் கையில தான் தர போறேன்.
ம் தாங்க. ஆமா அவ்வளவு அந்த மனமும் அந்த இதா இருக்குது. ஒரு சின்ன நான் தாங்க இருக்கா, டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இருக்கா.
சின்ன நாத்தா கேட்டா சின்ன நாத்தான் தருவேன்.
அதாவது நாங்க ஒருக்கா பஞ்சாமிர்தத்தை கையில வாங்கி, யாருக்கு அந்த கையில வாங்கி குடிச்ச அனுபவம் இருக்கு?
கையில வாங்கி குடிச்சது இல்ல, கையில வாங்கி நக்கினது.
அம்மா இங்க பாருங்க. ஆ நக்கிற வேண ஆமா அப்படி இருக்குல்ல.
அம்மா இந்தாங்க.
ஆ இந்த கற்கண்டும் ஆ அந்த மாம்பழம், அந்த விதம் விதமான அந்த மாம்பழங்களை வார்த்தை இல்லை என்னம்மா. நாங்க வந்து இருந்து குடிப்போம்.
சொல்ல வார்த்தையே இல்ல. இன்றைக்கு எல்லாருக்கும் வாய் ஊற வாய் ஊற நாங்க குடிக்க போறோம்.
குடிக்க போறோம் உண்டைக்கு குடிப்போம் இல்ல, வாங்க குடிப்போம்.
ஓ பதினோரு பழங்கள் போட்டு செய்த சுவையான பஞ்சாமிர்தம் பார்க்கவே ஆசையா இருக்குன்னு. இந்தாங்கோடு சான் அம்மா இந்தாங்கோ, எனக்கு மட்டும் கூட அன்னைக்கு.
ஆ மிச்சம் இருக்குது, அடுத்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு அடிக்க போறேன் நானே. எப்படி இருக்குமா?
சுவையோ சுவை,
சுவையோ சுவை அமிர்தம்.
அமுதம்.
அந்த கற்கண்டு போட்டு நல்லா இருக்குல்ல என்ன?
ஓ,
அதெல்லாம் pansamirtham
எப்படி இருக்கு ரஞ்ச?
ஒரு லெவல்.
அப்ப நான் என்ன கேமரா எடுக்க விட்டுட்டு நீங்க சாப்பிட்டு அப்ப நானும் இப்ப சாப்பிடுவேன் ரஞ்சு.
I am very sorry, பந்திக்கு முந்தோணும் தம்பி.
அப்ப நானும் நானும் வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து நான் சுவைச்சு பார்க்க போறேன். ஏற்கனவே சுவைச்சிட்டேன். இப்போ நான் வட்டி வாயினா நிதானமா ஆறி அமர்ந்து சுவைக்க போறேன். ஆ பார்ப்போம். ஒரு தரம் கலைக்க கூடாதா? ஆ ஆ ஆ ஆ
என்ன ஐயா இந்த லோகத்துல இல்லையா?
என்னப்பா இது? இது நோ கமெண்ட்ஸ், வார்த்தையே இல்லை. என்னன்னு சொல்றது? இந்த ஆப்பிள் பழமும் அந்த முந்திரிய பழமும் இந்த மாதுளம் பழமும் பேரிச்சம்பழமும் பலாப்பழம் மாம்பழம் விளாம்பழம் தேன் அந்த சர்க்கரை எல்லாம் அப்படியே வாய்க்குள் அப்படியே உண்டா குமஞ்சு அப்படியே அது அந்த சுவையோ சுவை, அது வார்த்தையே இல்லை.
பலாப்பழமும்
ஏன்னா எனக்கு சொல்றதுக்கு அவ்வளவு சுவையா இருக்கு.
ம்
உண்மையிலேயே இப்படி வந்து நீங்களும் செய்து சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு நல்ல வேணண்டா. இது வந்து இயற்கையிலே தார ஜூஸ் என்ன, நாங்கள் அப்படியே சாப்பிட்றோம், எதுவுமே நாங்கள் கலக்கவே இல்லை.
ம்
என்ன கலக்கிறது வந்து நாங்கள் தேன் தானே, அதுவும் வந்து சுத்தமான தேனை வாங்குவோம்.
ம்
என்ன சும்மா அந்த இனிப்புகளை காய்ச்சிக்கு அதை தேவையில்லை, சுத்தமான தேனுகளை வாங்குவோம்.
ம்
நாங்கள் கருப்பட்டியும் விட்டு நாங்கள் சர்க்கரையும் போட்டு நாங்கள் சர்க்கரை இல்லாட்டிக்கும் பிரச்சனை இல்லை, நல்லா தேனுகளை நல்லா விட்டீங்கண்டா சொல்லவே தேவையில்லை. அவ்வளவு அவ்வளவு சுவையாக இருக்குது. நீங்களும் வீடுகளில் இப்படி செய்து சாப்பிடுங்க. மாசத்துல ஒரு நாளும் சாப்பிடுங்க. என்ன என்ன செய்யற பழங்கள் விலை தான் இப்போ நெருப்பு விலை என்ன நிறைஞ்சு ஒன்றும் செய்ய இயலாது.
ம் ம்
இப்போ ஒரு மாசத்துல ஒரு காண்டாலும் இப்படி நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கண்டா ஆ
உடம்புக்கும் சத்து, எந்த கெமிக்கல்ஸுமே யூஸ் பண்ணாம நான் மிக்ஸ் ஃப்ரூட் மாதிரி சாப்பிடுற ஒரு நல்ல ஒரு உணர்வு வரும்.
ம் ஏன்னா கடைகளில் வாங்கி குடிக்கிற எல்லாமே கெமிக்கல்ஸ் என்ன.
ம்
இப்போ இப்படி நீங்கள் ஒரு என்ன பெருசான நேரமும் நினைக்கிறாது என்ன, உடனே வா கொண்டு வாரீங்க பழங்களை, உடனே பச்சை பச்சை கண்டு வெட்டுறீங்க, உடனே போடுறீங்க, எல்லாம் மிக்ஸ் பண்ணணும்.
ஆ அப்போ நாங்கள் அப்புறம் இதை தொடர்ந்து இப்படியே கதைச்சு கொண்டிருந்தா பார்க்குற ஆட்களுக்கு என்ன வரும்?
வாய் தான் ஊற போகுது.
ம் அப்போ இந்த காணொலி இதோட முடிச்சு போடுறோம்.
ம்
மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில் உங்களை அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். என்ன அம்மா,
ம்
ஓ,
ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. சரி
இல்லையா?
சரி, என்ன அப்ப எல்லாரும் மறக்காம அம்மா சொன்ன மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணுங்க. என்ன சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணுங்க.
ஓ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன
சொல்லடா.
ஓகே. அப்ப அம்மா சொன்ன மாதிரி எல்லாருமே சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ம்
பறக்கா பக்கத்துக்கு பெல் ஐக்கானே அமர்த்தி கொடுங்க. என்ன இப்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம்.